ரயில்வே கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் இன்று நள்ளிரவு அடையாள வேலைநிறுத்தம். ஜனாதிபதியின் ஜெர்மன் விஜயம் குறித்து அவதூறு, சிஐடி விசாரணைகள் ஆரம்பம். காங்கேசன்துறை நாகை கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் ஆரம்பம். சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ள முச்சக்கர வண்டி சாரதிகளுக்காக விசேட வேலை திட்டம். பதவி உயர்வு உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து ரயில்வே கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் இன்று நள்ளிரவு முதல் நாற்பத்தெட்டு மணி நேர அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளது. இன்று காலை ரயில்வே அதிகாரிகளுடன் இடம்பெறவுள்ள கலந்துரையாடலை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து தீர்மானிக்கப்பட உள்ளதாக சங்கத்தின் செயலாளர் கே டி துமிந்த பிரசாத் தெரிவித்தார். அண்மையில் ஜெர்மனுக்கு விஜயம் செய்திருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறித்து தவறான மற்றும் வெறுப்பூட்டும் தகவல்களை வெளியிட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடாத்தி நீதிமன்றத்துக்கு அறிக்கை அளிக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜேதுங்கே நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்தார். ஜனாதிபதி செயலகத்தின் மேலதிக செயலாளர் ஜி சுபாஷ் சமிந்த ரோஷன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தனது ஜெர்மன் விஜயத்தின் போது விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர் ஒருவரை சந்தித்ததாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். அவரின் இந்த அறிவிப்பு பல்வேறு ஊடகங்கள் மற்றும் இணையத்தில் வெளியாகியிருந்ததாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஜனாதிபதியை அரசாங்கத்தையும் சங்கடப்படுத்தும் நோக்கில் இந்த கருத்து வெளியிடப்பட்டதாகவும் இது தொடர்பாக விசாரணைகள் நடாத்தப்பட்டு வருவதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் மேலும் தெரிவித்துள்ளது. அதன்படி சம்பவம் குறித்து விசாரணை நடாத்த உத்தரவிட்ட நீதவான் விசாரணையின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கவும் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை இலங்கையின் காங்கேசன்துறை இடையே கடல் சீற்றம் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட கப்பல் சேவை நேற்று மீண்டும் ஆரம்பமானதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் பயணிகள் கப்பல் இயக்கப்பட்டு வருகின்றது. சுபம் என்ற தனியார் நிறுவனம் மூலம் சிவகங்கை பயணிகள் கப்பல் சனிக்கிழமை தவிர ஏனைய நாட்களில் இயக்கப்பட்டு வருகின்றது. பருவநிலை மாற்றம் காரணமாக கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் கடல் சீற்றம் மற்றும் வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை அடுத்து ஜூன் பதிமூன்றாம் தேதி முதல் கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையை திரும்ப பெற்றது. இதனையடுத்து காங்கேசன்துறைக்கு கப்பல் சேவை நேற்று காலை வழக்கம் போல இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவகங்கை கப்பல் தொன்னூற்றி ஐந்து பயணிகளுடன் புறப்பட்டு காங்கேசன்துறைக்கு சென்றடைந்தது. பின்னர் இலங்கையிலிருந்து நூற்றி எட்டு பயணிகளுடன் பிற்பகல் புறப்பட்ட கப்பல் மாலையில் நாகை துறைமுகத்துக்கு திரும்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சுற்றுலாத்துறையில் ஈடுபடும் முச்சக்கர வண்டி சாரதிகளின் மனப்பான்மை மற்றும் நெறிமுறைகளை மேம்படுத்துவதற்கான வேலைத்திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க கிளீன் ஸ்ரீலங்கா செயலகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கான பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று முற்பகல் கிளீன் ஸ்ரீலங்கா செயலகத்தில் இடம்பெற்றது. அதன்படி இந்த வருடத்தில் நாட்டின் ஒன்பது மாகாணங்களையும் உள்ளடக்கிய வகையில் பத்தாயிரம் வாடகை வாகன சாரதிகளுக்கு பயிற்சி அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கு இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளதுடன் ஒவ்வொரு மாகாணத்திலும் பத்து நிகழ்ச்சிகளை நடத்த எதிர்பார்க்கப்படுகின்றது. இங்கு முச்சக்கர வண்டி சாரதிகளுக்கு போக்குவரத்து விதிகள் பற்றிய விரிவான அறிவை வழங்குவதற்கும் முச்சக்கர வண்டி சாரதிகளிடம் பொறுப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் போக்குவரத்து சேவைகளை வழங்கும் போது பின்பற்ற வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து தெளிவூட்டல், சுற்றுலா பயணிகளின் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் சேவைகளை வழங்குதல், சுற்றுலா முச்சக்கர வண்டி சாரதிகளுக்கான மென்பொருள் செயலி ஒன்றை அறிமுகப்படுத்துவதுடன் அதன் ஊடாக சுற்றுலாத்துறை தொடர்பான சேவைகளின் தரத்தை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இது தவிர நட்புடனும் தரமான வகையிலும் வாடிக்கையாளர் சேவையை பேணுவதற்கு முச்சக்கர வண்டி சாரதிகளிடம் சிறந்த மனப்பான்மை மேம்படுத்தல், தனிப்பட்ட சுகாதாரம் மற்றும் நிபுணத்துவத்தை மேம்படுத்தல், அவர்கள் சேவைகள் வழங்கும் பகுதிகள் மற்றும் இடங்கள் பற்றிய அறிவை மேம்படுத்துவதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் எஸ் பி சி சுகீஸ்வரர், நிதி அமைச்சு, கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகம், இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை, வடக்கு மாகாண சபை, சப்ரகமுவ மாகாண சபை, சுற்றுலா போலீஸ், இலங்கை சுற்றுலா மற்றும் ஹோட்டல் முகாமைத்துவ நிறுவனம் ஆகிய நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள் குழு, அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் தொழிற்சங்கம், மேல் மாகாண முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் கூட்டுறவு சங்கம், தேசிய டாக்ஸி ஆப் சாரதிகள் சங்கம், அனைத்து இணையவழி டாக்ஸி சேவை சாரதிகள் சங்கம், இலங்கை போக்குவரத்து செயலி பயன்பாட்டாளர்களின் கூட்டமைப்பு ஆகியவற்றின் பிரதிநிதிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு குற்றப்பிரிவுக்கு வாக்குமூலங்களை வழங்குமாறு இரண்டு ஊடகவியலாளர்களுக்கு கொழும்பு தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக தேடப்படும் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறியதாக கூறப்படுவது தொடர்பான அறிக்கையை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இலங்கையை விட்டு வெளியேறிவிட்டதாக கூறும் ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டதை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதத்தை வழங்கியதாக கூறப்படும் இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கான தேடுதல் இன்னும் நடைபெற்று வருகின்றது. பிப்ரவரியில் கொழும்பு நீதிமன்றத்துக்குள் நடந்த துப்பாக்கி சூடு தொடர்பாக துப்பாக்கிதாரி உட்பட பல சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் காணி உரித்தை உறுதிப்படுத்த காணிகளை அரசுடைமையாக்கும் வகையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி மீள பெறப்படும் என பொதுவெளியில் அறிவித்த அரசாங்கம் அதனை நீதிமன்றில் கூறுவதற்கு தயங்குவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
குறித்த வர்த்தமானிக்கு எதிர்ப்பு தெரிவித்து உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதுடன் அந்த மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அமைச்சரவையின் அனுமதியையும் பெற்று நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைப்பதாக அரசு தரப்பு சட்டவாதி மன்றுரைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியா மாவட்ட அக்கரப்பத்தனை மன்றாசி நகரத்திலிருந்து ஆட்லோ வழியாக அல்பியன் தோட்டத்தினூடாக செல்லும் நான்கு கிலோமீட்டர் கொண்ட பிரதான வீதி தற்போது சேறும் சகதியுமாக காணப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக இந்த வீதியை பயன்படுத்தும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள், வாகன சாரதிகள் பல சிரமங்களை எதிர்நோக்கி வருவதோடு வாகனங்களும் செல்ல முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது. மழைக்காலம் என்பதால் பாதை வழுக்கும் தன்மை கொண்டதாக உள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இந்த வீதியில் பாரிய அளவில் சகதியாக உள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடன் கவனம் செலுத்தி இந்த வீதியை செப்பனிட்டு தருமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இங்கிலாந்தில் அடுத்த வருடம் நடுப்பகுதியில் நடைபெறவுள்ள ஐசிசி மகளிர் டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் ஆரம்ப போட்டியில் இலங்கையும் வரவேற்பு நாடான இங்கிலாந்தும் விளையாட உள்ளன. இந்த போட்டி பேர்மிங்காம் எட்ஜ்பெஸ்டன் விளையாட்டரங்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் பன்னிரெண்டாம் திகதி நடைபெற உள்ளது. ஐசிசி மகளிர் டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் பத்தாவது அத்தியாயம் இங்கிலாந்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் பன்னெண்டாம் திகதி ஆரம்பமாகி லோட்டஸ் விளையாட்டரங்கில் ஜூலை ஐந்தாம் திகதி நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியுடன் நிறைவு பெறுகின்றது.